நம்பிக்கை எனும் ஆறாம் விரல். மன அழுத்தங்களால் மனமுடைந்து போனாலும், நிம்மதி இழந்து நிர்கதியாய் நின்றாலும், இதயமற்றவர்களின் இரக்கமற்ற வார்த்தைகளினால் விழிகள் ரணமாகி கண்ணீரென குருதி வெளியேறினாலும், தளராத மனதோடு வழிநடத்திச் செல்கிறது என் ஆறாம் விரல். பாறையின் இடுக்கினில் விழுந்த எச்சமதில் ஆலமரமே வளரும் என்ற நம்பிக்கையில் கரடுமுரடான வாழ்விலும் கரம் பற்றி நடக்கிறதென் ஆறாம் விரல். முயற்சியும் பயிற்சியும் எனதாகிடவே ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளை என ஒட்டிக்கொண்டு அணிவகுத்து வரும் அவமானங்களையும் பகுமானமாய் பாய்ந்து வந்திடவும், குருதியே நின்று போனாலும் உறுதியோடு எழுந்து வரவும் என்னோடு ஆயுள் வரை பயணிக்கிறது என் ஆறாம் விரல். அச்சமெனும் அழிவிற்கான ஆயுதமதை அப்புறப்படுத்தி தன்னம்பிக்கை எனும் பேராயுதம் என் விரல் பிடித்தே என்னோடு நடக்க பழகிக் கொள்கிறது. இதோ இதுவும் கடந்து போகும் என்ற நெஞ்சுரமிட்டு விரல் பிடித்தே வழிகாட்டுகிறது தன்னம்பிக்கை ஆறாம் விரலாய். ஆயிரத்தில் ஒருவருக்குத்தான் ஐந்தோடு ஒன்றாய் அதிசயமாய் ஆறாம் விரல் இருக்கும் கரங்களில் அனைவருக்கும் வாழ்வினில் ஒளியேற்றிட அணையா தீபமாய் விரல் பிடித்தே வழிகாட்டுகிறது தன்னம்பிக்கை எனும் ஆறாம் விரலாய். ஆம், விரல் பிடித்தே வழிகாட்டுகிறது தன்னம்பிக்கை ஆறாம் விரலாய். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.